ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு எங்கள் சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் வாய்ப்பன் தான் செய்ய போகிறேன். வாய்ப்பனுக்கு வந்து நான் வாழைப்பழம் போடாமல் தான் இந்த வாய்ப்பன் செய்ய போகிறேன். இது வந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். வாழைப்பழம் போட்டு செய்தால் அது வந்து ரெண்டு நாள் ஒரு நாள்லேயே அது பழுதாக போயிடும், கொஞ்சம் புளிக்க வலிக்கிட்டு வாழைப்பழம் போட்டால். அதால் வந்து நான் வாழைப்பழம் போடாமத்தான் இந்த வாய்ப்பன் வந்து செய்ய போகிறேன். இதை எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூடுதலாக எல்லாருக்குமே வாய்ப்பன் செய்ய தெரியும். நான் என்ன மாதிரி செய்கிறேன்ன்றது தான் இந்த காணொலிக்குள்ளே போய் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. எங்கண்ட எங்கண்ட சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற எல்லாருக்குமே மிக்க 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 நன்றி. நான் எல்லாருக்குமே கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே கடமைப்பட்டிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் யார் என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்படி பார்க்குற நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு கொமெண்ட் ஒன்று அதில் போட்டிங்கன்னு சொன்னால் ஓகே நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோன்றது வந்து எனக்கு தெரியும். கொமெண்ட் போடைக்க வந்து எனக்கு அதை பார்க்கல கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ தான் யூடியூப் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ கொஞ்சம் படிப்படியாக போகணும். எனக்கும் வந்து நான் கொஞ்சம் முன்னேறி கொண்டு வரணும்ன்றது வந்து எனக்கு மிகப்பெரிய ஆசை. மற்ற நிறைய பேரை பார்க்கல வந்து அவைகள் இந்த வெளியிடங்களை போய் செய்வினம், ஃபேமிலியாக சேர்ந்திருந்து சமைச்சு வீடியோக்கள் போடுவினம். எனக்கு வந்து அதுகள் எல்லாம் வந்து கஷ்டம். அப்படி எனக்கு வெளியில் போக இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். ஃபேமிலி சப்போர்ட்டுன்னு சொல்லி பார்க்கல வந்து எனக்கு சின்ன ஒரு மகன் தான். அவர் வந்து சரியான குழப்படி தான் செய்துட்டு இருப்பார் ஒழிய எனக்கு இப்போதைக்கு அவர் வந்து உதவி செய்கிற அளவுக்கு இல்லை தானே. அப்போ அப்பா அம்மா வந்திருக்கிறேன், அவன் வந்து வயசு போயிட்டுது. அப்போ என்னால் ஒன்றுமே செய்ய இல்லாத அப்போ அதால் நான் வீட்டில் செய்கிற சமையல் அப்படித்தான் உங்களுக்கு வந்து காணொலிகள் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ. எங்கண்ட வீடியோவை பார்க்குற நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ நாங்கள் வாய்ப்பன் செய்கிறத எப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வாய்ப்பன் செய்கிறதுக்காக நான் ஒரு சுண்டு பச்சைமா, ஒரு சுண்டு வாட்டினமா, காச்சுண்டு அரிசிமா எடுத்துருக்கிறேன். அதோட கொஞ்சமாக அப்பச்சோடா போட்டுட்டு இப்போ இதை வந்து நாங்கள் அரிச்செடுப்போம். அரிச்செடுத்துட்டு இப்போ இதை வடிவாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு இதை நான் இன்னும் ஒரு பாத்திரம் ஒன்றுக்க மாற்ற போகிறேன். இப்போ நாங்கள் இன்னொரு பாத்திரம் ஒன்றுக்க மாற்றிட்டோம். இப்போ நாங்கள் இனிப்பு சாப்பாடு செய்கிறபடியாக இதுக்கு சும்மா கொஞ்சமாக இனிப்பு சுவை தெரியணுன்றக்காக கொஞ்சமாக உப்பை போட்டுக்கொள்ளுவோம். உப்பை போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இதை வந்து குழைச்செடுத்து கொள்ளுவோம். கட்டி இல்லாமல் வடிவாக கரைச்செடுக்கணும். நல்லா வடிவாக பிசைஞ்சு எடுக்க வேணும். நான் குழைச்சி போட்டு காட்டுறேன். சொல்ல மறந்து போன என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டே கால் சுண்டு, ஒரு சுண்டு கோ அவிச்ச கோதுமா, ஒரு சுண்டு பச்சை கோதுமா, காய்ச்சுண்டு அரிசிமா எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு கப் அளவுக்கு சீனியை போட்டுக்கொள்கிறோம். நான் ஒயிட் சுகர் தான் போடுறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வடிவாக குழைச்செடுப்போம். குழைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குழைச்ச பதம் காணும். நான் ஒரு கையில் ஃபோனை வச்சு வீடியோ எடுக்கிறதால வடிவ உங்களுக்கு குழைக்கிறத காட்டிடலாம் கிடக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வடிவை அடித்து குழைச்சிட்டேன். இப்போ நாங்கள் போ வாய்ப்பன் வந்து நாங்கள் இப்படி உருட்டி போட்டு இப்படி போட சரி. ஆகலும் தண்ணியும் இல்லாமல் ஆகலும் திக்காயும் இல்லாமல் சரியான பதத்துக்கு நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதை இப்படியே ஒரு மணித்தியாலத்துக்கு ஊற விட்டுட்டு பொரிச்செடுக்க சரி. ஒரு மணித்தியாலத்துக்கு ஊறட்டுக்கும். எங்களோட வாய்ப்பன் மா வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் வாய்ப்பனை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்ட வாய்ப்பன் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஃபுல்லாக சுட்டு எடுத்தா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்ட வாய்ப்பன் எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களோ, நல்லா சாஃப்டாக சுட்டு எடுத்துக்கிறேன். ஓகே, எங்கள்ட வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.